Hi friends, welcome to Nila's kitchen. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா கத்திரிக்காய் பஜ்ஜி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு சின்ன குக்கரே எடுத்து வச்சுருக்கேங்க. பாருங்க, இப்போ ஒரு ஆயில் ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் ஊற்றிக்கிறேன். ரொம்ப நிறையா வேணாம். ஆயில் நல்லா காயட்டுங்க. காஞ்சதும் கடுகு நல்லா பொரியணும். ஆயில் சீரகம் அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். கடுகு சீரகம்லாம் நல்லா வெடிக்குது. இப்போ நான் போட்டுக்கிறேன். வரமிளகாய் ஒரு ஆறு மிளகாயே விதைய எடுத்து வச்சுருக்கேன். இது கொஞ்சம் காரம் கம்மியான மிளகாங்க. நீங்கள் காரம் அதிகமான மிளகானா கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கோங்க. நான் செய்கிறது கொஞ்சமாக கால் கிலோ கத்திரிக்காய் தான். இது நல்லா வதங்கணுன்னு நான் சின்ன வெங்காயம் போட்டிருக்கேங்க. அதையும் போட்டு வதக்கி விட்டுக்கோங்க இதுலேயே. இப்போ இது கூட மஞ்சத்தூள் ஒரு கால் சிட்டிகை. வேறு எந்த கா காரத்துக்கு மசாலா எதுவுமே நான் ஆட் பண்ணலைங்க, இது மட்டும்தான். லைட்டாக பெருங்காயத்தூள் ஆட் பண்ணுறேன், ரொம்ப வேணாம், லைட்டாக. இது நல்லா வதங்கணும். ஆனியன் நல்லா வதங்கட்டுங்க, அப்புறம் தக்காளி போட்டுக்கலாம். இது நல்லா வதங்கிருச்சு ஆனியனு. இப்போ நான் எடுத்து வச்சிருக்க தக்காளி போட்டுக்கிறேன். போட்டு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். தக்காளி போட்டோன்னே உப்பு போட்டிங்கன்னா தக்காளி சீக்கிரம் குழஞ்சிருங்க, அதுக்காக தான். நல்லா வதங்கட்டும். கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம். இது நல்லா கொலைய வதங்கணுங்க தக்காளி. இதுவும் இது நல்லா பச்சை வாசம் போனால் தான் நல்லாயிருக்கும் நமக்கு கடையும் போது. இது நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நான் எடுத்து வச்சிருக்க கத்திரிக்காயை போட்டுக்கிறேன். நான் கொஞ்சம் பொடி பொடியாக கட் பண்ணியிருக்கேன். நல்லா கடையும் போது அந்த திரி திரியாக இருக்காதுங்க, அதுக்காக தான் பொடி பொடியாக கட் பண்ணியிருக்கேன். போட்டு நல்லா வதக்கலாம் இதை. இப்போ க்ளோஸ் பண்ணி ஒரு மூணு விசில் வச்சு எடுத்துக்கலாங்க. ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றுறேங்க, ரொம்ப நிறையா வேணாம், போதும். ஒரு மூணு விசில் வச்சு எடுத்துக்கலாம். இது அந்த மாதிரி மூணு விசில் வச்சா நல்லா கொலைய வெந்துருங்க, கடையும் போது சூப்பராக இருக்கும். அதுக்காக வாங்க ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சுன்ட்டு. இப்போ இந்த தண்ணி இருக்க கூட வேண்டியதில்லை, நம்ம கொஞ்சமாக தான் ஊற்றுறோங்க, கடைஞ்சோம். இப்போது மச்சு விட்டுக்கலாங்க பஜ்ஜியை. இந்த மாதிரி மத்து இருந்தாலும் கடைஞ்சிக்கலாம், இல்லை மச்சு விடுறது இந்த மாதிரி இருந்தாலும் பண்ணிக்கோங்க. செமையாக இருக்கும் இந்த மாதிரி கடைஞ்சி சாப்பிட்டிங்கன்னா சாப்பாட்டுக்கு எல்லாத்துக்குமே. இட்லி தோசைக்கு கூட நல்லா இருக்குங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான ஒரு பஜ்ஜி ரெடிங்க. கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சதா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஸ்டாகிராம் பேஜ், ஃபேஸ்புக் பேஜும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு கத்திரிக்காய் பஜ்ஜி ரெடிங்க. அவ்வளோதான், சூப்பரான ஒரு bajji ready. Thank you so much for வாட்சிங். Bye bye. இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஸ்டாகிராம் பேஜும் ஃபேஸ்புக் பேஜும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. Bye bye.